ஆடோ சாமி, வவால் பாரு எத்தனை ஜோடு இருக்குதுன்னு, எப்படி பறக்குதுன்னு பாரு, உயரம் உயரமா. அதான் மாதிரி வருது பாரு, அதான் மாதிரி வருது. ஒரு வவால் வந்து லட்சக்கணக்கான வவால் இருக்குது. அது சொல்லிக்கவே முடியல, பார்த்ததெல்லாம் வவால். இத்தனை வவால் அழகா பறக்குது பாரு. அதான் பறக்குது பாரு சாமி. பாத்தியா இருக்குதா? சரி. தமட்ட அவரைக்காய் பொறுக்கி வந்தாச்சு. இதுதான் தமட்ட அவரைக்காய். தமட்ட அவரைக்காய் பூவு இது இப்படி தான் இருக்கும். பூ பாரு எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாரு. இல்லை இல்லை, தமட்ட அவரைக்காய் இப்படித்தான் இருக்கு. காய் வந்து பட்டை பட்டையாக இருக்கு, அப்படியே கொத்து கொத்தா காய்க்கு. எத்தனை காய் இருக்குது பாருடா. வீடியோ பார்க்குறிய, இது என்ன காய், இதை சாப்பிடலாமான்னு கேட்டாங்க. இது தமட்ட அவரைக்காய் நல்லா சாப்பிடலாம். இது வந்து விதை போட்டோம்னா கொடி கொடியாக கொடி கொடியாக ஏகமாக படந்துக்கும். ஒரு மரத்து மேலே போட்டால் நல்லா கொடியாட்டம் ஓடிக்கும். நம்ம முத்துன காயை பொரிச்சா வேகாது, நல்லா இருக்காது. பிஞ்சு காயை பொரிச்சுக்கலாம். இப்படி பிஞ்சு காயை தான் பொரிக்கணும். இது முத்தி போச்சு. முத்தி போச்சு. எவ்வளோ உயரம் ஏறிக்குது பாரு கொடி, அப்படியே அந்த மரத்து மேலே போய் ஏறிக்குது பாரு. தமட்டாயிரம் காய் பறிச்சாச்சு, வாங்க போகலாம்.
காயை கொட்டி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ தட்டங்கண்டாயா. காய் பொரிச்சாந்தாச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு கப்பு கடலக்கொட்டை வறுத்து எடுத்துக்கலாம். கடலக்கொட்டை கருவாத வறுத்துக்கணும். ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது, சீவவும் கூடாது. நல்ல பொன்னரமாக நல்லா கடலக்கொட்டை வெடிக்கி வறுத்துல வறுக்கணும். நல்லா வறுத்துக்கணும், அப்போ தான் மணமாக இருக்கும். பச்சை பதமாக வறுத்துக்கிட்டா மணம் வராது. நல்லா கடலக்கொட்டை வெடிக்கணும். நல்லா கடலக்கொட்டை வெடித்து கம கமன்னு மணக்கணும், அப்போ தான் எடுத்து கொட்டணும். நல்லா கம கமன்னு மணக்குது, எடுத்துக்கலாம். வரமிளகாய் 4, அரை பூடு கடலைப்பருப்பு, ஒரு பூடு கொத்தமல்லி. நல்லா கருவாத வறுத்துக்கணும். ஒரு 10 மிளகு, ஒரு பூடு சீரகம். நல்லா பொரிஞ்சாட்டி அரைக்கணும். பொரியுது. நல்லா கருவக்கூடாது. ஆற்று சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிக்கிட்டு மூடி வச்சுக்கலாம். டமாட்டா வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறேன்.
நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும்.
எப்பா நான் வந்துட்டேன்.
உலகாஞ்சி போச்சான்னு பார்க்குறேன். நல்லா தண்ணி கொதிக்குது, காயை கொட்டிக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், போதுமான உப்பு. காய் வேகங்காட்டி பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கலக்கட்டை எடுத்தா போலாம். போடா மேலே வை, கொட்டி பொடி பண்ணிக்கலாம். கொண்டா கண்ணு களைக்கட்டையா களைக்கட்டை கொண்டா வச்சுக்க போதும், நீ வச்சுக்கோ. பாரு, இடிக்க இடிக்க அப்படியே எப்படி மணக்குதுன்னு பாரு. கம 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 கமன்னு மணக்குது, நல்லா மணக்குது. வெந்து போச்சான்னு பார்க்கலாம்.
நல்லா வெந்து போச்சுக்கா, பூவாட்டம் வெந்து போச்சு. இறக்கலாம், இறக்கி வச்சுக்கலாம்.
வெந்து போச்சா?
வெந்து போச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலை கொட்டைன்னா 2 பூணு, ஒரு அரை பூணு கடுகு,
ஏய்.
அரிஞ்சு வச்ச வெங்காயம் 1 கப்பு, 8 பல்லு பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். வெங்காயம் வந்து நல்லா செவக்க வதக்கணும். அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 1 நல்லா இப்படி வதக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கி போச்சு, நல்லா பொன்னிறமாக வதங்கி போச்சு. மேலே எடுத்து ஊற்றலாம். காயை வேஜ் காயை எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே இடித்து வச்ச பொடி கொட்டிக்கலாம். நல்ல வாசனை வருது, இறக்கலாம். கும்மு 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 மணக்குது.
அப்பா, நானும் பாக்கு. அப்பா, தண்ணி.
இறக்கலாம். தமட்ட அவரைக்காய் பொரியல் ரெடி. வேணும் சாப்பிடலாம்.
வாங்க பாப்பா. பூனுக்கு.
சாப்பிடு சாமி,
சரியா?
சாப்பிடு சாமி.
காவு.
சாப்பிடு.
தாத்தா.
சாப்பிடு சாப்பிடு. எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குதா? ரெடி. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பிணைக்கலையே அப்படி சும்மா கம கமன்னு மணக்குது தம்பி. கையில் பிணைக்கலையே சல்லு ஊறுது. கம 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 கமன்னு மணக்குது.
நல்ல வாசனையாக இருக்குது, மணக்குது, சூப்பராக இருக்குது. இந்த தமட்டா வர விதை ஒரு செடி மேலே போட்டு விட்டா தழைஞ்சி தழைஞ்சி 6 மாதத்துக்கு காய் காய்க்கும். இப்படி பொரியல் பண்ணிக்கலாம், குழம்பா கூட பருப்பில் கூட போடலாம். இந்த தமட்டா வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்லது, அருமையாக இருக்கும். கடலக்கொட்டை இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரெண்டு கடலை கூட நுணுக்கி போடலாம். நம்ம நம்ம நல்லா இருக்கும். இது என்ன காய்? சில பேர் இதை திங்கிறதில்ல. இதுக்கு மேலே தெரிஞ்சுக்குங்க. டமட்டா வெங்காயம் நம்ம நம்ம நல்லது, சமைச்சு சாப்பிடுங்க. வீட்டுக்கிட்ட ஒரு விதை போட்டால் போதும், சும்மா மாறாத காய்க்கு.